Welcome to another episode of
Vibe with Karthik.
இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் எலமெண்ட் இருக்குது. அதனால தான் லேட் நைட் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்து வீடியோ எடுத்து என்னுடைய இன்பம் அவர்களுடைய இன்பம் எல்லாமே வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதாவது என்னுடைய இன்பம் கரெக்டாக தான் சொல்கிறேன்னா இல்லை நான் தூக்கத்தில் இருக்கணும்,
பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
நீ தூக்கத்தில் தான் இருக்க.
நானே தூக்கத்தில் தான்.
நான் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறட்டும்.
அதே தான், which is அதாவது என்னுடைய மகிழ்ச்சியை நான் தெரிவிக்கும் ஒரு இடம் இது.
ஆ. ஆ.
அதை அவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா ஆஃபீஸ் முடிஞ்சு குத்து வாங்கிட்டு வந்து என்னால் இப்போ தான் vlog எடுக்க முடியும்.
ம். ஓ!
அதனால் சரி ஓகே அப்படின்ட்டு அந்த இன்பத்தை அவர்களுக்கு அளிக்க வேண்டி இந்த ஒரு vlog.
சரி, சரி. என்ன எப்பேர்ப்பட்ட இன்பம்?
அப்பேற்பட்ட இன்பம் என்ன அப்படின்னா, கண்டினியூஸாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
நம்ம நிறைய ப்ராசஸ் பண்ணோம். என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சரி நம்ம இங்கே வந்து ஒரு ரெண்டு இடத்துக்கு ஒன்று கூட்டு போனோம். என்னென்ன
எதுக்கு? ஏதோ இந்த ஊரில் இருக்கிறதுக்கான ஆதார் கார்டு மாதிரி ஒரு இது வாங்குறதுக்கு கூட்டிகிட்டு போனேன். சைன் பண்ணேன். போய் அங்கே ரேகை வச்சேன்.
ரேக வச்ச. ஆமாம், இங்கே வாங்க, நீங்கள் அங்கே உட்காந்துட்ருக்கீங்க? ஆமாங்க, எல்லோரும் பெட் டைம் இது. ஸோ அதனால் வணக்கம் சொல்லிடுற அவங்களுக்கு.
வணக்கம். கண் வேற தெரிய மாட்டேங்குதே.
ஆமாங்க, நாங்கள் எல்லாருமே புட்டி ஃபேமிலி. இப்போ கண்ணு தெரியாமல் அப்படியே வந்திருக்காங்க. அண்ட் இன்னொரு வேண்டுகோள் என்னென்னா, ப்ளீஸ் ஒய்ஃப் டிஷர்ட் காசு கொடுத்து வாங்குங்க.
ம்.
புருஷன் டிஷர்ட்டே வந்து போட்டுட்டு இருக்காதீங்க எப்போ பாரும். ஒரு டிஷர்ட் விடாமல் எல்லாத்தையும் எடுத்து போட்டுகிட்டே இருக்கும்.
அதுல என்ன தப்புங்க இருக்கு? இவங்க போடாம வச்சிருவாங்க. அந்த டீஷர்ட் நம்மளும் போடக்கூடாது, அவங்களும் போட மாட்டாங்க. இது ரொம்ப கொஞ்சம் சின்னதாயிடுச்சு அவருக்கு. ஸோ அதனால
அப்படி சொல்ல நான் பெருசாயிட்டேன்.
அப்புறம் டைரக்டா சொல்ல முடியாது போவா.
இன்னொன்றும் இருக்கு. நீ எஸ் எக்ஸஸ்ல
இந்த பதிவு
வாயமுறா குரங்கு.
நான் சொல்லி ஆகணும்,
இந்த பதிவு உங்களை யாரும் கேட்கல. இதை கட் பண்ணிருங்க.
கட் பண்ணாத எடிட்டரு. அதாவது இவ எக்ஸஸ்ல இருந்தவ இப்போ வந்து எம்முக்கு வந்திருக்கான்ற ஒரு சிறிய அப்டேட்டும் இந்த
ப்ரமோஷன் கிடைச்சிருக்குங்க எனக்கு. எக்ஸஸ்ல இருந்து எம்முக்கு போயிருக்கேன். அதுக்கு நான் ரொம்ப ப்ரௌடாக தான் ஃபீல் பண்ணுறேன். பட் இன்னும் கொஞ்சம், பட் சில உள்ள கொஞ்சம் குமுறல்ஸும் இருக்கு.
இன்னும் கொஞ்சம் குமுறல்ஸ் இல்லை. அடுத்து வந்து நாங்கள் எம் எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்கான ப்ராசஸ்ல தான் இருக்கோம்.
இல்லை இல்லை இல்லை, இதுவே போதும் போதும் என்ற மனமே பொன்சை மருந்தா.
என்னென்ன நைட் பரவாயில்லையப்பா, தெளிவாக தான் இருக்கு. ஒரே குஷி.
ஏய்
இந்த சிரிப்புக்கு தான் நான் அடிமை. நிறைய பேர் லவ் ஸ்டோரி கேட்டுருக்கீங்க. மிக விரைவில் உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக இந்த சிரிப்புடன் கூடிய லவ் ஸ்டோரி கண்டிப்பாக வரும்.
ஏய், ஆ இல்லை இல்லை, சிரிப்பு வராதுங்க, யாரும் பயந்துடாதீங்க. ஓகே, நாங்கள் தெளிவாக ஒரு லவ் வீடியோ போடுறோம்.
இந்த அதிசயத்தை நீங்க பார்க்க போறீங்க. என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
யோ, காலையில இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்க. பாம்ப வெளியடியா பாப்போம்.
ஸோ ஆமாங்க, இன்னைக்கு அதுக்கான ஒரு vlog தான் இது. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் டீஷர்ட்கான vlogல இன்னைக்கு நமக்கு ஒரு முக்கியமான ஒரு ப்ராடக்ட் வந்து டெலிவரி ஆகிருக்கு.
டிஷர்ட்கான vlog இல்லை, இது வேற ஒரு.
அதை வந்து உங்ககிட்ட காமிக்கணும் அப்படின்ற ஒரு ஹாப்பினஸ்.
நான் தான் காட்டுவேன், நான் தான் காட்டுவேன்.
யூடியூப்ல என்னன்னா ஒரு சில முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் டேரெக்டாக காமிச்சோம் அப்படின்னா அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டான். போன வாட்டி அப்படி தான் ஒரு வீடியோ மெடிக்கல் டெஸ்ட் எடுத்து அந்த சர்டிஃபிகேட்டை காமிச்சதுக்கே மொத்தமாக முடிச்சிட்டானுங்க.
இது computer design, export quality.
No, இது ரிஜெக்டட்.
எஸ், என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மம்மிக்கு எமிரேட்ஸ் ஐடி வந்துருச்சே.
எது எனக்கு வந்து
ஓகே, யாருக்கு வந்தாலும் மம்மி ஹாப்பி.
ஹாப்பி.
எமிரேட்ஸ் ஐடினா என்னன்னு சொல்லியிருக்கேன். It's an
நீ இந்த ஊர்லேயே இருக்கணுன்ட்டு.
ஐயோ பாவம் அழுகுறாங்க.
என்னடா அம்மா இது?
நமக்கு ஊருக்கு போகணுமில்ல, கோயம்புத்தூர்.
ஆமாங்க, அவங்க மறுபடியும் ஆரம்பிச்சிருவாங்க. பட் எஸ், நமக்கு வந்து அந்த ஒரு ஹாப்பியான ஒரு விஷயத்தை தான் காட்டணும். பட் இப்போ டேரெக்டாக காட்டினா இதுதான் அந்த என்வலப்பு. நான் ஜஸ்ட் பேக் சைட் காட்டுறேன்.
அந்த பயம் இருக்கட்டும்.
என்ன ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்க மாதிரி இருக்கு.
யாரு?
நான் தான், வேற யாரு?
நீதான்.
நான் கொஞ்சம் லாங் ஷார்ட்டே வைக்கிறேன், ஏன்னா யூடியூபோட கைட்லைன்ஸ் படி தூக்கிடுவானுங்க.
ம் ம்
ஏ சூப்பர். அது
அத்தை பிங்க் சாரியில கியூட்டா இருக்காங்களா?
வாவ். இந்தாங்க தாய்,
ம்.
நல்லா இருக்கா?
உனக்கு ஓகே ஆயிருச்சு, எனக்கு ஓட்டை ஆயிருச்சு.
இந்த கார்டு எப்போ வச்சுருக்கணும்
கரெக்ட். இதுதான் இந்த ஊருக்கு நீ ஒரு ரெசிடென்ட் ஆயிட்ட அப்படின்றதுக்கான ஒரு
நான். ம்.
குடிமகள்.
அடையாளம்.
சரி.
குடிமகளா? சாரி, என் தாய்க்கு அந்த பழக்கம் இல்லை.
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
ஏன்னா மூஞ்ச நல்லா தெரிய மாட்டேங்குது.
கண்ணாடி தொடங்கத்த
நல்லா கண்ணாடியை ஒட்டி போட்டிக்க வேண்டியது,
அதை கழட்டினோன்னா ஒன்றுமே தெரியாது.
கண்ணாடிக்கு மூச்சு விட வேண்டியது அதில்.
ஒண்ணுமே தெரியலையா பாவா?
ஆமாம், இத்தினூண்டு தான் தெரியுது.
ஸோ இதுதான் உன்னோட எமிரேட்ஸ் ஐடி.
சரி.
ஓகேவா?
ஆ ஆ.
இந்த ஊரோட குடிமகள் ஆகியானதுக்கான ஒரு அடையாளம்.
அடையாளம்,
அடையாளம் வேற.
ஆமாம்.
அடையாள அட்டை.
இதில் வந்து பார்த்தா அப்படின்னா ஃபேமிலி ஸ்பான்சர் கார்த்திகேயன் சந்திரசேகர் அப்படின்னு போட்டிருக்கு.
ம் ம்.
Which is உன் கணவனின் பங்களிப்பும் இதில் இருக்கிறது என்பது இது அர்த்தம்.
மகனும்
ரொம்ப சந்தோஷம்யா, ரொம்ப சந்தோஷம்.
ஆக்சுவலாக முன்னாடிலாம் வந்து எப்படி இருக்கும்னா, இப்போ ஊரில் ஸ்கூல் காலேஜ் முடிகிற வரையுமே வந்து அப்பா இருக்கும் போதே வந்துட்டு இருக்கிற வரையும் வந்து சைன் பண்ண சொன்னாலோ எது பண்ண சொன்னாலுமே வந்து வெறும் கார்த்திகேயன் சி அப்படின்ற இனிஷியலோட சைனே வந்து சி கார்த்திகேயன் அப்படின்றத அப்படியே போட்டு விட்ருவேன்.
ஆமாம்.
எப்போ துபாய் வந்து ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சனோ என்னோட சிக்னேச்சரில் எதில் கேட்டாலும் ஃபுல் பேர் எழுதுவேன், கார்த்திகேயன் சந்திரசேகர் எழுதுவேன். ஒரு ஒரு வாட்டியும் எழுதும் போதும் ஓகே இது வந்து அவர் வந்து எல்லாத்துலேயுமே இருக்கார், முக்கியமான என்னோட ஜாப் ஆஃபர் லெட்டராக இருக்கட்டும் சரி, பேங்க் டாக்குமெண்ட்டு, காசு ரிலேட்டட் எந்த ஒரு விஷயத்தில் வந்தாலுமே அப்பா பேரில் கண்டிப்பாக இன்க்ளூட் ஆகும். ஒரு ஒரு பேர்லேயுமே வந்து அந்த விஷயத்தில் வந்து சரி நீங்கள் இருக்கீங்க, உங்களால் தான் இது எல்லாமே, உங்களை எதுவுமே எங்கே எந்த இடத்துலையும் உங்களை மறக்கல அப்படின்றதுக்கான ஒரு அச்சம் வந்து எல்லா இடத்துலையுமே அப்பா பேர் எழுதிட்டே இருக்கும். அது ஒரு மாதிரி தெரில எல்லாருக்கும் அந்த ஒரு ஃபீல், ஆஃபர் லெட்டர் அக்செப்ட் பண்ணும்போதும் சரி, ஒரு மாதிரி நமக்கே ஒரு ப்ரௌட் ஃபீலாக இருக்குன்ற, எப்படி சொல்கிறது, உன்னால தான்ப்பா இது அப்படின்ற ஒரு எனக்கு சரியாக சொல்ல தெரிலன்னு நினைக்கிறேன். ஆமாம். ஸோ இதுலேயும் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்பர்ஸ் எல்லாம் காட்டாமல் ஜஸ்ட் ஃபேமிலி ஸ்பான்சர் அப்படின்றதுல வந்து கார்த்திகேயன் சந்திரசேகர் சந்திரசேகர் இருக்கும்போது which is உன் கணவன் உனக்காக பண்ணதுன்னு வச்சுக்கோ, சரியா?
எழுதும்போது அம்புஜம் சந்திரசேகர்னு போடுவேன்.
ஆ
எனக்கு அது ஒரு சந்தோஷம். இல்லைன்னா கூட அந்த பேர் போடும்போது ஒரு சந்தோஷம் இருக்குது மனசில்.
ம்
ஆமாம், உங்கள் அப்பா இருந்திருந்தா அவரே கூப்பிட்டு வந்திருப்பீங்கள துபாய்க்கு.
அப்படி என்ன கேள்வி இது? அவர் காலேஜு இது ஆல்ரெடி நான் முன்னாடியே சொல்லியிருக்கேனான்னு தெரில. எனக்கு வந்து 2 ஆஃபர் கிடச்சிது. காலேஜ் படிக்கும்போது 3 ஆஃபர் வாங்கினேன். ஒன்று துபாய் வர்றது, இன்னொன்று வந்து சிடிஎஸ் அக்சென்சர் ரெண்டுத்துலேயுமே ப்ளேஸ் ஆனேன். எங்கள் அப்பா இருக்கும்போதே நான் ஆஃபர் வாங்கிட்டேன் துபாய் கம்பெனி. அப்போ இருந்து எனக்கு சொன்ன ஒரே ஒரு விஷயம், டேய் உங்கள் அம்மா உன் மனசை மாற்றி கோயம்புத்தூர்லேயே இருக்க வச்சிருவா, தயவு செஞ்சு துபாய் போ. எங்கள் அப்பாவுக்கு நான் வந்து சின்ன வயசுலேருந்து எங்கள் மாமாலாம் ஃபாரினில் இருக்காங்கன்றனால அவருக்கு ஒரு ஆசை, என் பையனும் ஃபாரின் போகணும், நான் வந்து வெளியே எல்லார்ட்டையும் சொல்லிக்கணும், என் பையன் ஃபாரினில் வேலை பார்க்குறான், ஃபாரினில் வேலை பார்க்குறான்னு அந்த ஒரு ஆசை அவருக்கு உள்ளே இருந்துகிட்டே இருந்தது. அதனால் எங்கள் அப்பா எனக்கு முன்னாடியே சொல்லுவார், ஒன்ஸ் நீ வளர்ந்துட்ட, இதுக்கப்புறம் வந்து உனக்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்ன்றதை தாண்டி உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, நீ வந்து வெளிநாட்டுக்கே போயிரு, துபாய்க்கே போயிரு, அங்கே போய் வேலை பாரு, அங்கே போய் உன்னோட லைஃப் அமைச்சுக்கோ, அதுதான் உனக்கு கரெக்டுன்னு அப்போ இருந்து சொல்லி வந்து என்னை வந்து ஒரு மென்டலாக ரெடி பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான். Because கரெக்டாக ஆஃபர் வாங்குறேன், என்னோடய college final year May 2017 May என்னோடய ஃபைனல் இயர் முடியுது, எக்ஸாம் எழுதி முடித்தேன், ரிசல்ட் வரதுக்குள்ளே இந்த மாதிரி பாஸ் அவே. ஸோ அந்த டைமில் எனக்கு இன்னொரு ஆஃபர் இருக்குது. சுற்றி இருக்கவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, தங்கச்சி அம்மா தனியாக இருக்காங்க, ஊரை விட்டு போக வேணாம், கூடவே இருந்தால் தான் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். சொன்ன ஒரே வார்த்தை அவர், துபாய் போ, எதுவாக இருந்தாலும் அங்கே போ, உன் லைஃப் செட் பண்ணும்.
வந்து சொன்னப்போவே நான் சொன்னேன், வேண்டாம்டா அங்கெல்லாம் போயிடாத, கோயம்புத்தூர்லேயே வேலையை பாருன்னு. ஏய் உன் வேலையை பார், அவனோட வாழ்க்கையை நீ வீண் பண்ணிடாத, வீண் பண்ணிடாத.
எங்கள் அப்பா என் வாழ்க்கையை வந்து வீண் பண்ணிடாத, உங்கள் அம்மா பேச்சை கேட்கவே கூடாது.
என் பையன் துபாய் போகணும், அதை பார்த்து
ஆனா அவர் வந்து நீங்க துபாய் போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு. ஆனா இப்போ வந்துட்டு அவங்க மக, மருமக, மருமகன் எல்லாருமே வந்துட்டு துபாயில வேலை பண்றாங்கன்றது இன்னும் ரொம்ப ஒரு சந்தோஷம்தான் அவருக்கு.
ஆமாம், அவரை கூட்டிட்டு பயங்கர ஹாப்பியாக இருப்பார், கரெக்டு தான். அப்புறம் அவரை கூட்டிகிட்டு வருவியான்ற ஒரு கேள்வி வந்து இட்ஸ் இது வந்து எப்படி சொல்கிறது, அகராதிலே இருக்கக்கூடாது. உன்னை விட ஃபஸ்ட் அவரை தான் கூப்பிட்டு வந்திருப்பேன் நான்.
கூப்பிட்டு வந்திருப்பேன். ஆனால் அவர் இடையில இப்போ உடம்பு சரியில்லாமல் இருந்தார். அந்த மாதிரிலாம் தான் இங்கே கூப்பிட்டு வர முடியாது இல்லையா?
ஆமாம், அது கொஞ்சம் கஷ்டம். பட் இருந்திருந்தாலும் அவர் இருந்து இல்லை இங்கே தான் எங்கேயாவது இருப்பார், அந்த மாதிரி தான். ஸோ அவருடைய மோட்டிவேஷன், அவரோட
அவரோட
பிளெஸ்ஸிங்.
ஸ்ட்ரென்த்துனால தான் வந்து
எல்லாமே நான் இங்கே தான் நம்மளை சுற்றி தான் இருக்குது. பொண்டாட்டி பிள்ளைங்க இப்போ மருமக மருமக எல்லோரும் இருக்கிறாங்களான்னு ஒரு சந்தோஷமாக இருப்பார்.
ஆமாம் ஆமாம் இங்கே தான் சுற்றிட்டு இருப்பார். ஸோ இங்கே வந்து அந்த ஸ்டார்டிங் இருந்த அந்த ஒரு 2 வருஷம் தனியாக கஷ்டப்பட்ட எல்லா டைம்லேயும் ஒன்றே ஒன்று நிறைய டைம் தோணும், இந்தியா வந்துடலாம் இந்தியா வந்துடலாம், எல்லாரும் அங்கே தனியாக இருக்கீங்க, நீங்கள் 2 பேரும் என்ன பண்ணுறீங்களோ இல்லையோன்னு தெரியாதுன்னும் போது அப்பயும் வந்து ஒரே ஒரு விஷயம் அவர் சொன்னது மட்டும் தான் ஓடிட்டே இருக்கும்.
ஆமாம், நாங்கள் ரெண்டே பேர் தானே இருந்தோம்.
இல்லை செட் பண்ணணும், எல்லாத்தையும் செட் பண்ணணும், நம்ம இங்கே இருந்தால் தான் செட் பண்ண முடியும்ன்ட்டு. ஸோ அவர் கொடுத்த புஷ்ஷு, அவர் கொடுத்த எல்லாத்துலேயுமே, அதனால தான் வந்து இந்த ஒரு கார்டு. இது வந்து சின்ன விஷயமா இருக்கலாம், பட் இது வந்து என்னை பொறுத்தவரையும் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். Because எப்படி சொல்கிறது, காலையில் இந்த மாதிரி சொன்னேன், இந்த மாதிரி இன்றைக்கி எமிரேட்ஸ் ஐடி வரும் வாங்கி வைமா அப்படின்னு. நான் ஆஃபீஸ் போயிடுவேன், வாங்கி வைன்ட்டு வாங்கி வச்சிட்டாங்க காலையிலேயே. பட் ஆனால் சாயந்தரம் வரையும் ஓப்பன் பண்ணாதான், நான் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி வச்சுருந்தேன். என்ன சொன்னாங்க, மொத்தமாக எவ்வளோ செலவாச்சுன்னு அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன், ஒரு 2.5 லட்சம் ஆச்சுன்னு. படுபாவி, நான் பாட்டுக்கு சிவனேன்னு கோயம்புத்தூரில் இருந்திருந்தேன்னா இந்த 2.5 லட்ச ரூபாய்க்கு நீ எனக்கு 3 பவுன் தங்கச்சங்கலை எடுத்து கொடுத்துருந்தேன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பேன் அப்படின்னு நான் சொன்னேன். ஏம்மா நான் உன் கூட இருக்கணுன்றதுக்காக இதை காசு போட்டேன்னா நான் அங்கேயே இருந்திருப்பேன்ல அப்படின்னு.
Emotional damage.
So இவங்களை வச்சு நம்மளால் வந்து மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம்தான். நம்ம ஒன்று நினச்சி பண்ணுவோம், ஆனால் அவங்க வந்து சவரன்லேயே குறியா இருக்காங்க. சிரிப்பு.
எந்த பொண்ணுக்காச்சும் நகை மேலே ஆசை இல்லாமல் இருக்குமா?
ஆமாம்.
அது எல்லாத்துக்கும் இருக்கும்.
ஸோ ஆனால் எனக்கு வந்து இதுதான் ஆசை, என்னோடய ஆசை நிறைவேறிடுச்சு.
சரி,
So finally we got the Emirates ID. Okay,
சந்தோஷம். எப்போ வேணால் வரலாம் போகலாம்.
ஆமாம், இனிமேல் நீ இந்த ஊரோட ஒரு குடிமகள்.
ம், குடிமகள். ம்,
ஆமா.
I am an UAE resident now அப்படின்னு சொல்லு. இப்படி பண்ணு,
டேய் அதெல்லாம் இது வேணாம் பண்ணுறேன்.
இப்படி பண்ண. I am
I
a UAE resident now,
am UAE resident now,
wow!
இல்லைன்னா Dubai resident.
Dubai resident.
Habibi come to Dubai.
Habibi come to Dubai.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
எங்கள் அம்மாவும் இருந்திருந்தா, உங்கள் அப்பாவும் இருந்திருந்தா ரொம்ப சந்தோஷமாக இருந்திருப்போம். இப்போ துபாயில் வந்து ஒரு மாதம் 2 மாதமாச்சு.
இன்னுமே வந்து சில டைம் புலம்பிட்டே இருப்பாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீயும் கேட்டுட்ருக்க, சரி ஓகே, அது இவகிட்ட தான் புலம்பிட்டு இருப்பாங்க. நான் வந்து அந்த பக்கம் இருப்பேன். நான் வந்து மேக்ஸிமம் இந்த மாதிரி ஒரு டாக்ஸில் இன்வால்வ் ஆக மாட்டேன். ஏன்னா வந்து அவங்க அழுது புலம்பும் போது எனக்கு ரொம்ப ஹெவியாக இருக்குன்றனால நான் அந்த பக்கம் போயிடுவேன். ஸோ எங்கள் எப்படி சொல்கிறது, 7,000 ருபீஸ் 2017 வரையும் எங்கள் அப்பாவோட சம்பளம் இருந்தது. ஆனால் அதுலேயே வந்து வீடு ஃபுல்லாக 5 பேரும் செம்ம ஹாப்பியாக இருந்தோம். ஸோ ஆனால் இப்போ வந்து ஏர்ன் பண்ணுறோம், பட் இருந்தாலும் வந்து அந்த ஒரு
சந்தோஷம் இல்லை,
எப்படின்னா
சந்தோஷம் இல்லை. அப்போ வந்து அந்த 5 பேரும் அந்த வருமானத்திலேயே சந்தோஷமாக இருந்தோம்.
ம்
குடும்பமாக எல்லாருமே இருந்தோம். அப்பா, நீ, நான், அம்மா, எங்கள் அம்மா
ம்
எவ்வளோ கோடி ரூபாய் கொடுத்தாலுமே அவங்கள ரீப்ளேஸ் பண்ண முடியுமா?
எல்லாருமே இருந்தோம்.
ஸோ அவங்க பிரசன்ஸ் வந்து
அந்த சந்தோஷம் இல்லை. சண்டை வரும், சந்தோஷம் வரும். குடும்பம்னா எல்லாமே இருக்கும், சண்டை சச்சரவு எல்லாமே இருக்கும். ஆனால் 4 நாள் சண்டை போட்டால் 4ஆம் நாள் அம்மானுவேன். அந்த மாதிரி எங்கள் வீடு அவங்க அப்பாவும் அப்படி தான். அப்புறம் 4 நாள் கழித்து மாமியார் கூட பேசிடுவார். அப்படி நல்லா சந்தோஷமாக இருந்தோம். அந்த சந்தோஷம் இப்போ இல்லை. செல்வாக்கு இருக்குது, சந்தோஷம் இல்லை, அவ்வளோதான்.
வாஸ்தவமான பேச்சுங்க. ஆமாம், அப்போ இருந்த ஒரு ஒரு பீஸ்ஃபுல்னஸாக இருக்கட்டும் சரி, பீஸ்ஃபுல்னஸ்னோடனே உன் கூட இருக்கும்போது பீஸ்ஃபுல் இல்லைன்னு சொல்லிடாதடா, அது வேற.
அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ஆமாம், இல்லை நம்ம பதிவு பண்ணுமா இல்லையா, மனைவியை உட்கார வச்சுட்டு இப்படி பேசுறது உடலுக்கும் மனதிற்கும் அனைத்திற்கும் தீங்கானது.
<laughs>
எவ்வளோ இருந்தாலுமே வந்துட்டு அவங்க இருந்த மாதிரி வராதுல்ல.
அது வாஸ்தவமான பேச்சு தான்.
அது வாஸ்தவமான விஷயம். அதெல்லாம் வந்துட்டு இதுக்கு அதுக்கெல்லாம் நான் வந்து சும்மா கம்பேர் பண்ணிட்டுலாம் இருக்க மாட்டேன்.
ஆமாம் ஆமாம்.
So lucky to have you. I love you so much.
அவங்களெல்லாம் வந்து பண்ண முடியாத சூழ்நிலை அமைஞ்சதுனால தான் வந்து பக்கத்துலேயே வச்சு வந்து பார்த்துக்கணும்னு அடம் பிடிக்கிறேன். ஆனால் நீ என்னடா நான் எப்படா ஏன்டா தப்பிச்சு ஓடி போய் ஊரில் ஜாலியாக உட்காந்து நீ பாட்டுக்கு உன்னோட இது மகாராஜ்யம் ஆளெல்லாம் நினச்சியோ, அது
என்னோட ராஜ்யத்தில் நானே வாழணும்.
அந்த ராஜ்யமே இல்லை. அதனால தான் உனக்கு எடுத்து எல்லாமே கொடுத்து என் பக்கத்துலேயே வச்சு பார்த்துக்கணுன்ற.
ஏய் கம்மந்தீரு.
Guys, bye guys, see you in another episode.
ah
ராஜமாதாக்கே வந்துட்டு இதா ஏய் என்னோட
அதான் ஏய் எனக்கே கட்டளை இடுறியாடா
ஆ.
சாசனம் என்னது என்னது
இதுவே என் கட்டளை, இதுவே என் சாசனம்.
இதுவே என் சாசனம்.
அவன் எங்க இருந்தாலும் அரசன் தான்.
எப்படி சொன்னாங்க பாத்தியா?
சொல்லித்தராமே சொல்லுது பார்த்தீங்களா? இவங்க கொஞ்சம் டேஞ்சர் தான், நம்ம நினைக்கிறத விட மாதிரிலாம் கிடையாது இவங்க. See you in another episode.
ம்.
இது வந்து ஒரு மாதிரி ஒரு டீப் நைட்டாக இருக்கும் எங்களுக்கு. இப்போ போய் mixed emotions, happy, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டோம்.
mixed emotions and
Thank you for வாட்சிங். See you in another episode. Until then it's
இந்த மாதிரி வந்துட்டு நம்ம வந்து ஆன்செஸ்டர்ஸ் வந்து அப்பப்போ வந்து நினச்ச சில விஷயங்கள் வந்துட்டு கண்டிப்பாக அவங்கள நினைக்கணும். இந்த மாதிரி சில சில விஷயங்கள் டெய்லியுமே நினைக்கிறோம்.
டெய்லி நினைக்கிறோம்.
பட் சொல்கிறேன், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அவங்கள இன்னும் ரொம்ப மிஸ் பண்ண இது பண்ணும். இது one of the moment.
See you in another episode. Until then it's bye from
Bye from bye bye Karthik and go.
ஆ, அந்த அம்மா சொல்லிட்டாங்க.
அந்த அம்மா சொல்லிட்டாங்கடா, நான் ஆரம்பித்தேன் அவங்க முடிச்சுட்டா. See you guys, bye bye, good night.
correct தானே?